அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது செய்யுள் நாலு. ஆடு மகளிரின் மஞ்ஞை அணிகொள, காடும் கடுக்கை கவின் பெற பூத்தன, பாடு வண்டு ஊதும் பருவம் பனை தோழி வாடும் பசலை மருந்து. தலைவனை பிரிந்து கவலையில் ஆழ்ந்திருக்கும் தலைவிக்கு ஆறுதல் கூறுவதற்காக தோழி சொன்ன வார்த்தைகள். இந்த கார்காலம் உனக்கு மருந்து போன்றது. நீ உன்னுடைய தலைவனை பிரிந்து வாடுகிற காலத்தில் ஏற்படுகிற அந்த பசலை நோய்க்கு இதுவே நல்ல மருந்து இந்த கார்காலம் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட கார்காலம் என்றால், கூத்தாடக்கூடிய மகளிரை போல மயில்கள் அழகு பெற ஆடுகின்றன, கொன்றைகள் அழகு பெற பூத்திருக்கின்றன, பாடுகின்ற வண்டுகளும் அப்பூக்களின் மீது நிற்கும் மூங்கில் போன்ற தோளை உடையவளே, இந்த பருவமே உனக்கு மருந்து என்று கார்காலம் தலைவனை பிரிந்து இருக்கிற தலைவிக்கு மருந்து போன்றது என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். இதிலே மயில்களை ஆடுவதையும் கொன்றை பூக்கள் பூத்திருப்பதையும் வண்டுகள் எங்கும் ரீங்காரமிட்டுக் கொண்டிருப்பதையும் சொல்லி, வண்டுகள் ரீங்காரமிடுகிற பூக்களின் மீது இருக்கக்கூடிய மூங்கில் போல தளிர் தோள்களை உடைய தலைவி என்று தலைவிக்கு ஒரு சிறப்பையும் சொல்லி பாடுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். ஆடு மகளின் மஞ்ஞை அணிகொள, காடும் கடுக்கை கவின் பெற பூத்தன, பாடு வண்டு ஊதும் பருவம் பனை தோழி வாடும் பசலை மருந்து. நன்றி, வணக்கம்.